கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோஸ்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்து எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு வேத வார்த்தையினூடாக உங்களிடம் பேச சொல்லுகிறார். சங்கீதம் ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவீர். அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நீதிமானை ஆசீர்வதிக்கிறவராம். காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவீர் என்று சொல்லப்படுகிறது. நீங்க எல்லாரும் நீதிமான்களாய் இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாக இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஏன் தெரியுமா? ஆண்டவர் நீதிமான்களை காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவர்களை சூழ்ந்து கொள்ளுவாராம். அப்ப நீங்க கொஞ்சத்துல உண்மையா இருந்தீங்கண்டா ஆண்டவர் அநேகத்தின் மேல உங்களை ஆசீர்வதிப்பாரு. அப்ப நீங்க ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழும்போது ஆண்டவர் நீதிமானை ஒருபோதும் கைவிட மாட்டாரு. அநேக நேரங்களில இந்த உலகத்துல நிறைய பழுக்கள், நிறைய பாடுகள், நீங்க நீதிமானா இருக்கும்போது நிறைய உபத்திரவங்கள் வரும். ஆனா நீங்க ஆண்டவர்கிட்ட நீங்க உண்மையா இருக்கும்போது ஆண்டவர் காருண்யம் என்னும் கேடகத்தினால உங்களை சூழ்ந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் உறவுகளையும் அவர் பாதுகாப்பாரு. ஆண்டவரை நம்பி இருக்கிறவங்களை ஆண்டவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அப்ப ஆண்டவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்பான தகப்பனே, அப்பா, நீங்க நீதிமானை ஒருபோதும் கைவிடாத தேவன் ஆண்டவரே, உம்மையே நம்பி இருக்கிற பிள்ளைகள், உம்மையே தேடுகிற பிள்ளைகள் மீத காருண்யம் என்னும் கேடகம் சூழ்ந்து கொண்டு அவர்களை பாதுகாக்கிறபடியினால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. இன்னும் அதிகமாக எங்களை நாங்கள் ஆராய்ந்து அறிந்து ஒவ்வொரு நாளும் எங்களுடைய தவறுகளையும் தப்பிதங்களையும் விட்டு உம்மிடத்தில் மனம் திருந்தி புதிய மறுரூபமாக மாற உதவி செய்யுங்க. உம்முடைய பாதையில் எங்களை அழைத்து கொண்டு வாங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமென். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.